Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளுக்கு ஆசிரியர் பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அறிவிப்பில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆசிரியர் பணியிடங்களுக்கான காலி பணியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன தகுதி கேட்டிருக்காங்க, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியிருக்கா, உங்கள் சொந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் வந்து கேட்டிருக்காங்க, ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை ஆன்லைனில் எப்படி நம்ம பார்க்குறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த அறிவிப்பு வந்து சேலம் மாவட்டத்துக்கானது. ஸோ இது வந்து சேலம் மாவட்டத்திற்கான அதிகாரப்பூர்வ இணையதளம். ஸோ இதில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு home, about district, departments, directory, tourism, documents, notices அப்படின்ற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நோட்டீசஸ் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்ற அந்த டைட்டில் கீழே உங்களுக்கு என்னென்ன அதாவது என்னென்ன விதமான அந்த பணி வாய்ப்பானது இருக்குது அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா recruitment notification under primary school 24/6/2025. Okay, so இந்த ஆப்ஷன் கீழே உங்களுக்கு டவுன்லோட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ ஆதிதிராவிடர் நல தொடக்கப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு தற்காலிக தொகுப்பூதிய நியமனம் செய்ய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் நல தொடக்கப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியர் பணிக்கான வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது சேலம் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் நல தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு தற்காலிக தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்ய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் இரா பிருந்தாதேவி இ அப்பா அவர்கள் தெரிவித்துள்ளதாவது: ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் தொடக்கப்பள்ளியில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடத்தை தற்காலிக தொகுப்பூதிய ஊதியத்தில் நியமனம் செய்ய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் தொடக்கப் பள்ளியிலும் பயிலும் மாணவர்களின் நலன் கருதி ஒரு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடத்தினை தற்காலிக தொகுப்பூதியத்தில் ஆதிதிராவிடர் நல தொடக்கப்பள்ளி எட்டிமாணிக்கம்பட்டி பள்ளி மேலாண்மை குழுவின் மூலம் நியமனம் செய்ய தகுதி பெற்ற நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சேலம் மாவட்டத்தில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு டெட் பேப்பர் 1 தேர்ச்சி பெற்ற நபர்கள் உரிய கல்வி தகுதி சான்றிதழுடன் எழுத்து மூலமான விண்ணப்பங்கள் நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ 28/6/2025க்குள் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், முதல் தளம், அறை எண் 109, சேலம் 636001 என்ற முகவரிக்கு அனுப்பலாம். இவ்வாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ இது வந்து சேலம் மாவட்டத்திற்கான அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த காலி பணியிடம். ஸோ இதே மாதிரி வந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு வெளியாக இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா கடலூர் கூட வெளியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு இந்த ஆதிதிராவிட நலத்துறை அந்த பள்ளியில் வந்து ஆசிரியர் பணியிடங்களுக்கான வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு பார்க்கணும் அப்படின்னா தமிழகத்திற்கான அந்த டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டல் இருக்குது. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டல் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதில் போயிட்டு எந்த மாவட்டத்துக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்க விரும்புகிறீங்களோ, உதாரணமாக நம்ம வந்து இதில் சேலம் மாவட்டத்துக்கு நம்ம பார்த்துருக்கோம். இதே மாதிரி உங்கள் சொந்த மாவட்டத்திற்கான அந்த இதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த மாவட்டத்தில் இந்த வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கான அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க். ஸோ இந்த இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தினுடைய அந்த பெயர் வந்து உங்களுக்கு வரிசையாக கொடுக்கப்பட்டிருக்கும். உதாரணமாக அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி. ஸோ இப்படி இந்த ஆல்பபெட்டிக் ஆர்டரில் எல்லா மாவட்டங்களுடைய லிங்க்கும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த மாவட்டத்திற்கு தேர்ந்தெடுத்து பார்க்க விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்தினுடைய இணையதள லிங்கை கிளிக் பண்ணி அதில் உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து அந்த நோட்டீசஸ் அப்படின்ற அந்த ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்திற்கு வேகன்சிஸ் என்ன அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்துடலாம். ஸோ அதை அடிப்படையாக வச்சு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த தமிழக அரசு பள்ளியில் வெளியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பணியிடங்கள் பற்றின வேகன்சிஸ் பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இந்த வீடியோவில் சந்திப்போம்.